ரிட்டையர்மெண்ட் வரைக்கும் ஓடிக்கிட்டே இருந்துட்டோம், ஒன்னும் தெரியல. உள்ள இருக்கிறதெல்லாம் அது அது வாட்டுக்கு இருந்திருக்கும். நம்ம அந்த ஓட்டத்துல வந்து எந்த ஒரு சிந்தனையுமே எனக்கு வரல. ஆஃப்டர் my retirement ரொம்ப சிந்தனைகள், சிந்தனைகள்னா நல்ல வார்த்தை, கற்பனை குழப்பங்கள். கடந்த ஒரு 7-8 மாதங்களாக நான் மிகவும் பாதிக்கப்பட்டேன். மன சங்கடங்கள் வந்து என் உடல்ல காட்ட ஆரம்பிச்சிருச்சு. உடல்ல காட்ட ஆரம்பிச்சுன்னா நான் நேச்சுரலி நான் போன மாதம் நானும் என்னுடைய துணைவியாரும் மாஸ்டர் ஹெல்த் செக்அப் பண்ணிக்கிட்டோம். இந்த டாக்டர்கிட்ட போறேன், அந்த அம்மா எனக்கு என் துணைவியாருக்கும் அவ்வளவு ஆச்சரியம். எடுத்தவொடனே சொல்றாங்க, இது மனவளக்கலை மன்றத்துல போய் தியானம் பண்ணுங்கிறாங்க. அப்படித்தான் நினைச்சிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு. அப்புறம் திருப்பி ஒரு எம்டி ட்ரீட்மெண்ட்டுக்கு போறோம். அந்த எம்டி வந்து நீங்க வந்து உங்களுக்கு வந்து கட்டாயமா மனநல மருத்துவம் வேணும் அப்படின்ட்டாரு. கோவையில ஒரு முக்கியமான ஒரு மனநல மருத்துவர், அவரை போய் பார்க்கிறோம். பார்த்தா ஒரு அரை மணி நேரம் பேசினாரு. அவர் என்ன சொன்னார் தெரியுங்களா? நீங்க தியானம் எல்லாம் பண்ணுவீங்களான்னு கேட்டார். ஆர்வம் உண்டு சார், நான் தொடர்ந்து பண்றது இல்ல. நீங்க வேதாத்திரி மகரிஷி தியான வகுப்பு இருக்கு பாத்தீங்களா, அங்க போங்க. மனநல மருத்துவருங்க, வேதாத்திரி மகரிஷி தியான வகுப்புக்கு போங்கிறாரு. என்னுடைய மருந்து வந்து ஷார்ட் டைமா தான் ஒர்க் பண்ணும், உங்களுக்கு வந்து தியானம் தான் லாங் டைம் எஃபெக்ட், அதை பண்ணுங்க. மூச்சு விட கொஞ்சம் சிரமமா இருக்குன்னு சொன்னேன். அது சொன்னாரு, அவங்க அந்த மூச்சு பயிற்சியிலே எல்லாத்தையும் சரிப்படுத்திடுவாங்க, நீங்க போய் கலந்துட்டு வாங்க அப்படின்ட்டாரு. கடவுள்னா என்ன, சினிமால வர்ற மாதிரி எல்லாம் வரமாட்டார், இப்படிதான் அந்த வார்த்தைகள் இது. அது இங்க வந்து பார்த்தா இதுல வந்து இங்க எல்லாமே ஒரு ஆர்கனைஸ்டா இருக்கு. எனக்கு அது வந்து பெரிய ஒரு மேனேஜ்மெண்ட் ஸ்கூல்ல தான் இப்படி எல்லாம் இருக்க முடியும். வாழும் விஞ்ஞானம் இதுதான், இதுதான், இப்படித்தான். ஆச்சரியம். 5 நாள்ல அது தெளிவா எளிய முறை உடற்பயிற்சியும் கத்துக் கொடுத்து, மற்ற பயிற்சிகளையும் கத்துக் கொடுத்து, அகத்தாய்வு, அப்புறம் கவுன்சிலிங். இந்த பயிற்சியை இப்ப வந்து நான் எனக்கு இருக்க மனநிலைக்கு இது வந்து மாமருந்து.